எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற காய் மரத்தில் அறுவடை. இது மாமரம், ரொம்ப பெரிய மரங்க. செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வளர்ந்து போயிருக்கு. நான் செகண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே காய் பறிச்சுப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய மரம் இது. இது மட்டும்தாங்க இந்த வருஷம் காய் காய்ச்சிருக்குது. பங்கனப்பள்ளி செந்தூராலாம் காய்க்கவே இல்லை. அந்த மரம்லாம் இருக்குது. இந்த வருஷம் அதெல்லாம் காய்க்கவே இல்லைங்க. இந்த இது வந்து நாட்டுக்காய், வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்குங்க. இது வந்துட்டு சிங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிறதால தண்ணி போகிறதாலயா அல்லது வந்து இதோட வெரைட்டியாக அப்படியான்னு தெரியாது. ஆனால் வருஷம் ஃபுல்லாக காய் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு மாசத்துல கூட இதில் காய் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுக்கு சீசனும் கிடையாதுங்க. வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு மாங்காய் கொடுத்துட்டே இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது காய் பார்த்திங்கன்னா சின்ன காய் தான், நாட்டுக்காய் இது. அதுக்கப்புறம் முருங்கை மரம், முருங்கை மரமும் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. இந்த கிளையில பார்த்திங்கன்னா ஒரு மூணு காய் இருக்குது. அதை மட்டும் பறிச்சுக்கலாங்க. ரொம்ப பறித்து வேஸ்ட் பண்ண வேணாம்ல, அதனால் சாம்பாருக்கு. இதில் பாருங்கள், அந்த கிளையில ஒரு மூணு முருங்கைக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் கொஞ்சம் வேணும். அதை பாருங்கள், ரொம்ப ஹைட்டு, பறிக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது. நான் வாங்கு வச்சு தான் பறிப்பேன். ஆனாலும் உங்ககிட்ட காமிச்சுக்கிறேன். கொஞ்சம் தாங்க, நாலு முருங்கைக்காய், நாலு மாங்காய், கொஞ்சம் எலுமிச்சை பழம். இந்த மாதிரி நம்ம வீட்டை சுற்றியும் மரத்தை வச்சு அறுவடை பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுங்களா? நீங்களும் அது மாதிரி வச்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.